அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் ஆதரவும் என்றென்றும் உண்டாவதாக என்று நாம் Microbase சேனலின் சார்பாக இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். கடந்த கிளாஸ்ல நாங்கள் மதர் போர்டு ஒன்றை கலட்டி பார்த்தோம். அதில் processor, RAM, hard disk, mother போர்டில் வரக்கூடிய போர்ட்ஸுகள், பயோஸ் சிப், ஃபர்ம்வேரோட சம்பந்தப்பட்ட ப்ரோக்ராம்கள் எல்லாத்தையும் பற்றியும் நாங்கள் டீட்டெயிலாக விளங்கி கொண்டோம். இந்த கிளாஸ்ல நாங்கள் சாஃப்ட்வேர்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ரெம்முக்குள்ள ஆப்ரேட்டிங் சிஸ்டம் லோட் ஆகினதுக்கு பிறகு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் கம்ப்யூட்டரோட கண்ட்ரோலை தனது கையில் எடுக்கும்னு சொல்லி நாங்கள் பார்த்திருந்தோம். அவ்வாறு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ரெம்முக்குள்ள லோடாகி டெஸ்க்டாப் வந்ததுக்கு பிறகு அதை பாவிக்க போகிற யூசர் முழுக்க முழுக்க கையாள போகிறது சாஃப்ட்வேர்களாகத்தான் இருக்கும். நாங்கள் ஒரு கொமாண்டை ஒரு கம்ப்யூட்டருக்கு கொடுக்குற நேரத்தில் அந்த கொமாண்டுக்கு பின்னால் ஏகப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்கள் ஒரு கம்ப்யூட்டருக்கு சொல்லப்பட்டிருக்கும். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் அந்த கம்ப்யூட்டர் இயங்கும். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்களுக்கு தான் நாங்கள் சாஃப்ட்வேர்னு சொல்லி சொல்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு நாங்கள் ஒன்றாகிக்கிற ஒரு கம்ப்யூட்டரில் ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணி ஷட் டவுன்ற கொமாண்டை நாங்கள் செலக்ட் பண்ணுவோம்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் அந்த கம்ப்யூட்டர் கொஞ்ச நேரத்தில் ஆஃப் ஆகிரும். நாங்கள் ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணி ஷட் டவுன்றதுக்கு மேலே வச்சு மவுஸை கிளிக் பண்ணுறது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த ஷட் டவுன்ற கொமாண்டுக்கு பின்னால் ஏகப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்கள் கம்ப்யூட்டருக்கு வழங்கப்படும். ஓப்பனாக இருக்கக்கூடிய ப்ரோக்ராம்கள் க்ளோஸ் பண்ணப்படும். லொக்காக இருக்கக்கூடிய யூசர் சரியான முறையில் லொக் ஆஃப் பண்ணப்படுவார். கம்ப்யூட்டருக்கு பவர் சப்ளை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஏகப்பட்ட ஹார்ட்வேர் பார்ட்டுகள் டிஸ்கனெக்ட் பண்ணப்படும். ஹார்ட் டிஸ்க்கு பவர் சப்ளை துண்டிக்கப்பட்டு ஹார்ட் டிஸ்கை ரீட் பண்ணக்கூடிய ஹெட் சரியான பொசிஷனில் கொண்டு போய் ஹார்ட் டிஸ்கில் வைக்கப்படும். இவ்வளவு விடயங்களையும் திறமையாக கையாளக்கூடிய ப்ரொசஸரும் பவர் சப்ளை யூனிட்டுக்கு கொமாண்டை கொடுத்து பவர் கனெக்ஷனை டிஸ்கனெக்ட் பண்ணி தன்னைத்தானே அழிச்சு கொள்கிற மாதிரி ப்ரொசஸரும் அதுக்குரிய பவரை இழந்து கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணப்படும். இவ்வளவு இன்ஸ்ட்ரக்ஷனும் நாங்கள் சாதாரணமாக மவுஸை கொண்டு போய் கிளிக் பண்ணக்கூடிய ஷட் டவுன்ற கொமாண்டுக்கு கீழே ஒரு கம்ப்யூட்டருக்கு வழங்கப்பட்டிருக்கும். இந்த செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அடங்கின தொகுதிக்கு தான் நாங்கள் சாஃப்ட்வேர் அல்லது மென்பொருள்னு சொல்லி சொல்கிறோம். இவ்வாறு நாங்கள் கொடுக்குற ஒரு கொமாண்டுக்கு கீழே இயங்கக்கூடிய சாஃப்ட்வேர்களை பொறுத்தவரையில் உண்மையில லட்சக்கணக்கான சாஃப்ட்வேர்கள் இருக்குது. இவ்வாறு இவ்வளவு காலமும் உருவாக்கப்பட்ட அத்தனை சாஃப்ட்வேர்களையும் நாங்கள் எடுத்து தரம் பிரித்து பார்ப்போம்னு சொன்னால் உண்மையில இந்த அத்தனை சாஃப்ட்வேர்களையும் எங்களுக்கு ரெண்டு கேட்டகரிக்கு கீழே உள்ளடக்கி வச்சிரையிலும், முதலாவது கம்ப்யூட்டரை பராமரிக்கிறதோட சம்பந்தப்பட்ட சிஸ்டத்தை மேனேஜ் பண்ணக்கூடிய சிஸ்டம் சாஃப்ட்வேராக இருக்கும். அடுத்தது நாங்கள் சாதாரணமாக ஒரு கம்ப்யூட்டரில் என்ன தேவைக்காக நாங்கள் போய் ஒர்க் பண்ணுறோமோ அந்த அப்ளிகேஷன்களோட சம்பந்தப்பட்ட அப்ளிகேஷன் சாஃப்ட்வேராக இருக்கும். அதாவது நாங்கள் டைப் பண்ணி பிரிண்ட் எடுக்கிறதோட சம்பந்தப்பட்ட வேர்ட் போன்ற சாஃப்ட்வேராக இருக்கலாம், அல்லது கணக்கு வேலைகளை சரிபார்க்கிற எக்ஸல் போன்ற சாஃப்ட்வேராக இருக்கலாம், அல்லது ப்ரெசன்டேஷன்கள் செஞ்சு கொடுக்குற பவர் பாயிண்ட் மாதிரி சாஃப்ட்வேராக இருக்கலாம், அல்லது நாங்கள் ப்ளே பண்ணுற கேம்ஸாக இருக்கலாம், படம் பார்க்குறதுக்கு பாட்டு கேட்குறதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய யூடியூப் மாதிரி பேக்கேஜுகளை உள்ளடக்கின இன்டர்நெட்டுக்குரிய சாஃப்ட்வேராக இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் நாங்கள் அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர்னு சொல்லி சொல்லுவோம். இந்த அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர்களை பொறுத்தவரையில் வேர்ட், எக்ஸல், பவர் பாயிண்ட் மாதிரி சாஃப்ட்வேர்களை தான் நாங்கள் அடுத்தடுத்த பாடங்களை பார்க்க போகிறோம். அதனால் நாங்கள் அப்ளிகேஷன் சாஃப்ட்வேருக்குரிய பகுதியை இந்த பாடத்தில் நாங்கள் பார்க்க போகிறது இல்லை. ஆனால் கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர்களை மெயின்டைன் பண்ணக்கூடிய சிஸ்டம் சாஃப்ட்வேரை பற்றி தான் நாங்கள் இந்த பாடத்தில் கொஞ்சம் டீப்பாக பார்க்க போகிறோம். சிஸ்டத்தோட சம்மந்தப்பட்ட சாஃப்ட்வேர்களை பொறுத்தவரையில் Operating Systems, utility programs, டிரான்ஸ்லேட்டர்களோட சம்பந்தப்பட்ட ப்ரோக்ராம்கள் சிஸ்டம்குரிய சாஃப்ட்வேர்களாக இருக்கும். ஆபரேட்டிங் சிஸ்டத்தோட கண்ட்ரோலுக்குள்ள இருந்து கொண்டு தான் நாங்கள் சாஃப்ட்வேர்களை நாங்கள் எப்போவுமே இன்ஸ்டால் பண்ணுவோம் அல்லது சாஃப்ட்வேருக்குள்ளே போய் ஒர்க் பண்ணுவோம். நாங்கள் சாஃப்ட்வேர்களை அடைஞ்சு கொள்றதுக்காக ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ப்ரோக்ராம்ஸ்ன்ற மெனுக்குள்ளே போகிறோம். அந்த மெனுக்குள்ளே போய் தான் நாங்கள் தேவையான சாஃப்ட்வேர்களை செலக்ட் பண்ணுற நேரத்தில் அந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆகுது. இந்த ஸ்டார்ட் பட்டனுக்குரிய மெனுவையும் அதோட சம்பந்தப்பட்ட ப்ரோக்ராம்க்குரிய மெனுவையும் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி தரது ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துக்குரிய ஒரு வேலையாக இருக்கும். இவ்வாறு ஆப்ரேட்டிங் சிஸ்டம்க்கு உள்ள போய் தான் நாங்கள் தேவையான மாதிரி சாஃப்ட்வேர்களை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். எங்களோட கம்ப்யூட்டர்ல சம்பந்தப்பட்ட ஹார்ட்வேரை மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும் நாங்கள் சில ப்ரோக்ராம்களை பாவிப்போம். அவ்வாறான ப்ரோக்ராம்களுக்கு நாங்கள் யூட்டிலிட்டி ப்ரோக்ராம்ஸ்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டங்களை பொறுத்தவரையில் இலங்கையில் அதிகமாக நாங்கள் பாவிக்கக்கூடியது விண்டோஸுக்குரிய ஆப்ரேட்டிங் சிஸ்டமாக இருக்கும். இந்த விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் மைக்ரோசாஃப்ட் கம்பெனிக்குரிய ஒரு ப்ராடக்டாக இருக்கிற அதே நேரத்தில் இதை நாங்கள் பே பண்ணி தான் வாங்க வேண்டியதாக இருக்கும். இந்த விண்டோஸுக்குரிய சாஃப்ட்வேர் 1990க்குரிய காலப்பகுதிகளில் இருந்தே உலகத்தில் பல்வேறு நாடுகளாலையும் பலவிதமான தேவைகளுக்காக பாவிக்கப்பட்டு வந்தது. காலத்திட தேவைக்கேற்ற மாதிரி 1995ஆம் ஆண்டு காலப்பகுதிகளிலேயே விண்டோஸ் 95ன்ற பேர்ல உருவெடுத்த இந்த விண்டோஸ்க்குரிய ப்ரோக்ராமானது 98ஆம் ஆண்டு விண்டோஸ் 98ன்ற பேர்ல அதை மோடிஃபை பண்ணி வெளியிடப்படுது. அதுக்கு பிறகு 2000ஆம் ஆண்டுல மிலேனியம் எடிஷன்ற பேர்ல வெளியிடப்பட்டுச்சு. பிறகு Windows XP, Windows 7, Windows 8, Windows 10, Windows 11 இது மாதிரி பெயர்களில் இன்றைக்கு வரைக்கும் இது தேவைக்கேற்ற மாதிரி மோடிஃபை பண்ணப்பட்டு கொண்டு வரக்கூடிய அதிகமான ஃபெசிலிட்டிகளை கொண்ட ஒரு ப்ரோக்ராம் தான் இந்த விண்டோஸுக்குரிய ஆப்ரேட்டிங் சிஸ்டமாக இருக்கும். ஆனால் இந்த விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் மாத்திரமில்லை, இன்னும் ஏராளமான ஆப்ரேட்டிங் சிஸ்டம்கள் நாங்கள் அன்றாட வாழ்க்கையில பாவிச்சு கொண்டு வரோம். அதால் கம்பெனியால் வெளியிடப்படுகின்ற மெக்கின்டோஷ்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம், சுருக்கமாக இதுக்கு நாங்கள் மெக் OSன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மெக்கின்டோஷ் ஆப்ரேட்டிங் சிஸ்டமும் வேர்ல்டு லெவலில் மிச்சம் பாப்புலராகிட்டு வரக்கூடிய ஒரு சாஃப்ட்வேராக இருக்குது. நாங்கள் பாவிக்கக்கூடிய ஆப்பிள் ஐபோனாக இருக்கலாம், அல்லது ஐபேடாக இருக்கலாம், அல்லது ஆப்பிள் கம்ப்யூட்டராக இருக்கலாம். இது எல்லாத்துலேயும் பொதுவாக மெக்கின்டோஷுக்குரிய ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பாவிக்கப்படும். ஆப்பிள் ஃபோன், ஐபேட் எல்லாம் பெரிய அளவில் விலை ஏறிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் அதுக்குள்ள பாவிக்கப்படுகின்ற ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துக்கும் சேர்த்து தான் அவங்க விலையை குறிப்பாங்க. அந்த டிவைஸை நாங்கள் வாங்குற நேரத்திலேயே அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துக்குரிய விலையையும் கொடுத்து தான் நாங்கள் அந்த டிவைஸை வாங்குறோம். அதனால தான் நாங்கள் ஐஃபோனெல்லாம் வாங்குற நேரத்தில் அதிக பணத்தை செலவழிக்க வேண்டி ஏற்படுது. இதே மாதிரி பாப்புலரான ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தான் Linux ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய சாஃப்ட்வேரும். இந்த Linux ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை பொறுத்தவரையில நாங்கள் அதுக்கு லைசன்ஸுக்கு பணம் கட்டி வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அது உலகம் முழுவதும் உள்ள கஸ்டமர்களுக்காக ஃப்ரீயாக வெளியிடப்படக்கூடிய ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டமாக இருக்கும். இந்த Linux ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை பொறுத்தவரையில பலவிதமான ஆப்ரேட்டிங் சிஸ்டம்கள் இருக்குது. Kali Linuxனு சொல்லி ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்குது, Redhat Linuxனு சொல்லி ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்குது, Hanthana Linux ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்குது. இதே மாதிரி Ubuntuன்னு சொல்லியும் ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்குது. இதுல உங்களுக்கு சிலபஸ்ல வரக்கூடியது Hanthana Linuxக்கும் Ubuntu operating சிஸ்டத்தையும் நாங்கள் எந்தெந்த வெப்சைட்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளணுன்ற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் போதுமானது.
Hanthana Linux பொறுத்தவரையில் www.hanthana.orgன்ற வெப்சைட்டுக்குள்ள நுழைஞ்சி எங்களால் Hanthana Linuxக்குரிய ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை இலவசமாகவே பெற்றுக்கொள்ள முடியும். இதே மாதிரி Ubuntu Linuxஐ பொறுத்தவரையில் www.ubuntu.comன்ற வெப்சைட்டுக்குள்ள நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் Ubuntu Linuxக்குரிய ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தையும் உங்களுக்கு இலவசமாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த Linux சாஃப்ட்வேரை பொறுத்தவரையில் இது Open Source ப்ரோக்ராம்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் Microsoft Windows இருக்கலாம் அல்லது Apple Macintosh இருக்கலாம். இது மாதிரி ப்ரோக்ராம்கள் எல்லாத்தையும் செய்யக்கூடிய ப்ரோக்ராமர், அதாவது System software ஓட சம்பந்தப்பட்ட சாஃப்ட்வேர்களை எழுதக்கூடிய படிப்பை படித்த ப்ரோக்ராமர்ஸ். ஒரு உதாரணத்துக்கு கம்ப்யூட்டர்ல நாங்கள் ஷட் டவுன் கொமாண்டை கொடுக்குற நேரம் கம்ப்யூட்டர் ஆஃப் ஆகுதுன்னு சொன்னால் அந்த ஷட் டவுன் கொமாண்டை டிசைன் பண்ணக்கூடிய ஒரு ப்ரோக்ராமர் அந்த கம்ப்யூட்டர்ல இருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஹார்ட்வேர் பார்ட்டுக்கும் போகக்கூடிய கரண்ட்டை டிஸ்கனெக்ட் பண்ணி அந்த மெஷினை ஆஃப் பண்ணுவார். இவ்வாறு ஆஃப் பண்றதுக்கு பாவிக்கக்கூடிய அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அடங்கின அந்த கோட், அதாவது அவர் எழுதியிருக்கக்கூடிய ப்ரோக்ராமிங் லாங்குவேஜுக்குரிய ஒரு கோட் ஒன்று இருக்கும். இந்த கோடுக்கு நாங்கள் சோர்ஸ் கோட்னு சொல்லுவோம். இந்த சோர்ஸ் கோடுக்குரிய ப்ரோக்ராம் ஏனைய கம்பெனிகளால் கண்டுபிடிக்கப்பட்டு அவங்களும் இதே மாதிரி ஒரு சாஃப்ட்வேரை செஞ்சு மார்க்கெட்ல போட்டு எங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை குறைச்சிருவாங்கன்ற பயத்துல அதிகமான கம்பெனிஸ் இந்த சோர்ஸ் கோடை வெளியில காட்டாது. அதாவது பிஸ்கட்டை நீங்க தின்னுங்க, பிஸ்கட்டை செஞ்சதுக்குரிய ரெசிபியை நாங்க தரமாட்டோம்னு சொல்றது மாதிரி சோர்ஸ் கோடை வந்து எந்த கம்பெனியும் பொதுவாக வெளியிடாது. அதன் மூலமாக அந்த கம்பெனி அவங்களோட சாஃப்ட்வேர்களை பலருக்கும் விற்கிறதன் மூலமாக பெருவாரியான பணத்தை திரட்டி கொள்ளும். ஆனால் ஒரு கட்டத்துல இந்த ஆபரேட்டிங் சிஸ்டத்துக்குரிய விலைகள் பெரிய அளவுல அதிகரித்து கொண்டு போறதை கண்ட சில ப்ரோக்ராமர்ஸ் உலகத்துல இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கும் இந்த ஆபரேட்டிங் சிஸ்டத்தை பாவிக்கக்கூடிய வசதி வரணும்ன்ற ஒரு நல்லெண்ணத்தோட அடிப்படையில சில ப்ரோக்ராமர்ஸ் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் ஒரு தனியான ஆபரேட்டிங் சிஸ்டத்தை தயாரிக்கிறாங்க. இந்த ஆபரேட்டிங் சிஸ்டத்துல ஷட் டவுன் கொமாண்ட் ஒருத்தர் டிசைன் பண்றாரு, அதுக்குரிய சோர்ஸ் கோடையும் எல்லாரும் பார்க்கக்கூடிய மாதிரி வெளியிடுறாரு. இதே மாதிரி ஒருத்தர் ரீஸ்டார்ட் கொமாண்டை தயாரிக்கிறாரு, அவரும் எல்லாருக்கும் பார்க்கக்கூடிய மாதிரி அந்த சோர்ஸ் கோடை வெளியிடுறார். இவ்வாறு உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான ப்ரோக்ராமர்ஸ்களும் இணைஞ்சி உருவாக்கின ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டம் தான் இந்த ஓப்பன் சோர்ஸுக்குரிய ஆபரேட்டிங் சிஸ்டமாக இருக்கும். உலக மக்களுக்கு இந்த Open Source சாஃப்ட்வேரால ரெண்டு விதமான நன்மைகள் கிடைக்கும். முதலாவது, ஒருத்தருக்கு அந்த வெப்சைட்டுக்குள்ள போய் இந்த விதத்துல இந்த கொமாண்டுகளை இவங்க நிரூபிக்கிறாங்கன்னு சொல்லி போய் பார்த்து படிச்சு கொள்ளவும் மேலும், அதே நேரம் நல்லா படித்த ஒருத்தருக்கு புதுசாக ஒரு சாஃப்ட்வேர், ஒரு மீடியா பிளேயரையோ அல்லது ஒரு MP3 பிளேயரையோ தயாரித்து வெளியிடவும் முடியுமானதாக இருக்கும். இதுதான் ஓப்பன் சோர்ஸுக்குள்ள கதை. எனவே இந்த Linux கம்பெனியால் வெளியிடப்படுகின்ற சாஃப்ட்வேர்கள் அனைத்தும் பொதுவாக ஓப்பன் சோர்ஸுக்குரிய சாஃப்ட்வேர்களாக இருக்கும். இதே மாதிரி அடுத்த வரிசையில வரக்கூடியது தான் நாங்கள் பொதுவாக பாவிக்கக்கூடிய ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸ். ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸை பொறுத்தவரையில ஆண்ட்ராய்டு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து அதில் நிறுவப்பட்டிருக்கும். இந்த ஆண்ட்ராய்டு ஆப்ரேட்டிங் சிஸ்டமும் ஓப்பன் சோர்ஸுக்குரிய ஒரு சாஃப்ட்வேராக இருக்கும். அதாவது நாங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோன் வாங்குற நேரத்தில் ஆண்ட்ராய்ட் ஃபோனுக்குரிய ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துக்கு நாங்கள் பணம் கொடுத்து வாங்குறது இல்லை.
அதே நேரம் இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனுக்குரிய சாஃப்ட்வேர்களை தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய டெவலப்பர்ஸ்களால் அவங்களோட ஃபோனில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர்களை தேவைக்கேற்ற மாதிரி அவங்களால மோடிஃபை பண்ணிக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். அதாவது ஆண்ட்ராய்டு ஆப்ரேட்டிங் சிஸ்டமும் ஓப்பன் சோர்ஸுக்குரிய ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டமாகத்தான் இருக்கும். இதை கூகுள் நிறுவனம் வெளியிட்டு இருக்குது. ஆனால் இது மொபைலில் மட்டும்தான் ஒர்க் பண்ணும், கம்ப்யூட்டர்களில் இது ஒர்க் பண்ணாது. ஆப்பிள் ஃபோன்களை விட ஆண்ட்ராய்டு ஃபோன்களை வாங்குற நேரம் எங்களுக்கு மிக குறைந்த மலிவு விலையில பெற்றுக்கொள்ளக்கூடிய காரணமாக இருக்கிறது இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனுக்குரிய சாஃப்ட்வேரை எங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் சார்ஜ் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறதால தான். ஐஃபோனை நாங்கள் வாங்குற நேரங்களில் எப்போவுமே அதுக்கு லைசனுக்கு நாங்கள் பே பண்ணுறோம். ஆனால் ஆண்ட்ராய்டு ஃபோனை பொறுத்தவரையில் அதோட ஹார்ட்வேர் பார்ட்டுக்கு மட்டும்தான் நாங்கள் விலை கொடுத்து வாங்குறோம். சாஃப்ட்வேருக்கு நாங்கள் பணம் கொடுத்து லைசனை வாங்குறது இல்லை. இவையெல்லாம் தான் உலகத்தில் அதிக மக்களால் நேசிக்கப்படுகின்ற ஆப்ரேட்டிங் சிஸ்டம்களாக இருக்கும். இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம்களை பொறுத்தவரையில நாங்கள் இதை கொஞ்சம் இன்னும் டீப்பாக பார்க்குறதுன்னு சொன்னால், ஒரு யூசர் ஒரு கம்ப்யூட்டருக்கு ஏதேனும் ஒரு வேலையை கொடுக்குறாருன்னு சொன்னால் அந்த ஆக்டிவிட்டியோட சம்பந்தப்பட்ட சூழலை வழங்குறது, அதாவது என்வைரன்மெண்ட்டை வழங்குறது தான் ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துக்குரிய பிரதானமான வேலையாக இருக்கும். இவ்வாறான ஆப்ரேட்டிங் சிஸ்டங்களை நாங்கள் எடுத்து பார்க்குற நேரங்களில் இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டங்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறையின் அடிப்படையில், அதாவது அவற்றோட தன்மையின் அடிப்படையில் எங்களுக்கு இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டங்களை 4 விதமாக பிரிக்க இயலும். இதில் வரக்கூடிய முதலாவது ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துக்கு நாங்கள் சிங்கிள் யூசர் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னு சொல்லுவோம். அதாவது ஒரு தனிநபரால் மாத்திரம் யூஸ் பண்ணக்கூடிய, ஒன்றுக்கு மேற்பட்ட யூசர்களால் பாவிக்கப்பட முடியாத ஆப்ரேட்டிங் சிஸ்டங்களுக்கு நாங்கள் சிங்கிள் யூசர் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னு சொல்லுவோம். இதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட பல யூசர்களால் பாவிக்கப்படக்கூடிய ஆப்ரேட்டிங் சிஸ்டங்களுக்கு நாங்கள் மல்டி யூசர் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னு சொல்லுவோம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் செய்யக்கூடிய வேலைகளோட அடிப்படையில் வச்சு பார்க்குற நேரங்களில் ஒரு நேரத்தில் பல வேலைகளை செய்யக்கூடிய திறமையை கொண்ட ஆப்ரேட்டிங் சிஸ்டங்களுக்கு நாங்கள் மல்டி டாஸ்கிங் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு நேரத்தில் ஒரு வேலையை மாத்திரமே செய்யக்கூடிய முறையில் வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆப்ரேட்டிங் சிஸ்டங்களுக்கு நாங்கள் ரியல் டைம் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னு சொல்லுவோம். ஸோ இந்த 4 ஆப்ரேட்டிங் சிஸ்டம்களுடைய டைப்புகளை பற்றி நாங்கள் லைட்டாக அனலைஸ் பண்ணி கொண்டு வருவோம். இந்த சிங்கிள் யூசர் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துக்கு ஒரு உதாரணமாக எங்களுக்கு டொஸ் ப்ரோக்ராமை சொல்லலாம். இந்த டொஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ப்ரோக்ராமுக்குள்ள நாங்கள் நுழைஞ்சு பார்த்தோம்னு சொன்னால் அதில் உண்மையில் மவுஸ் கூட பாவிக்க இயலாது, கீபோர்டை தான் முழுக்க முழுக்க பாவிக்க வேண்டி வரும். அந்த டொஸ் ப்ரோக்ராம் முழுக்க முழுக்க கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ் எதுவும் இருக்காது. ஒரு கருத்த ஸ்க்ரீனில் நாங்கள் முழுக்க முழுக்க எங்களோட கொமாண்டுகளை டைப் பண்ணி பார்த்து தான் அதுக்குள்ளே ஃபோல்டருக்குள்ளே நுழையிறண்டாலும் அதுக்கும் ஒரு கொமாண்டை பாவிக்கணும். அந்த ஃபோல்டருக்கு என்னென்ன ஃபைல்ஸுகள் ஃபோல்டர்கள் இருக்குதுன்னு நாங்கள் செக் பண்ணி பார்க்கணும்னாலும் அதுக்கும் இன்னொரு கொமாண்டை யூஸ் பண்ணி தான் நாங்கள் அந்த டொஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில் போய் பார்ப்போம். இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை பொறுத்தவரையில் எங்களுக்கு சிங்கிள் யூசருக்கு மாத்திரம்தான் பாவிக்கணும். அதில் இன்னொரு யூசரை கனெக்ட் பண்ணியோ நெட்ஒர்க் மூலமாக கனெக்ட் பண்ணியோ எங்களுக்கு இந்த டொஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை பாவிக்க இயலாது. எனவே டொஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை நாங்கள் சிங்கிள் யூசர் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னு சொல்லுவோம். இதே மாதிரி நாங்கள் மல்டி யூசர் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் முழுக்க முழுக்க கம்ப்யூட்டர் என்வாயரன்மெண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடிய டயலாக் ஹெட் ஆஃபீஸ் அல்லது பேங்க்ஸ் இது மாதிரி இடங்களுக்கு நாங்கள் போய் செக் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் அதில் ஒர்க் பண்ணக்கூடிய யூசர்கள் எல்லாரும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று இருக்கும்.
இந்த கம்ப்யூட்டருக்கு சர்வர்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சர்வருக்கு பாவிக்கப்படக்கூடிய கம்ப்யூட்டரை பொறுத்தவரையில அது சாதாரண கம்ப்யூட்டர்கள் மாதிரி இல்லாம பவர்ஃபுல்லான ஹார்ட்வேர்களை கொண்டிருக்கும். அதுல பவர் சப்ளை யூனிட் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் சாதாரண கம்ப்யூட்டர்களை விட அதிக அளவு வாட்ஸை வெளியிடக்கூடிய சக்தியை வெளியிடக்கூடிய பவர் சப்ளை யூனிட்டுகளாக இருக்கும். அதுல மதர் போர்டில் இருக்கக்கூடிய ரெம்ட கெப்பாசிட்டி நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் சாதாரண கம்ப்யூட்டர்களை விட பல மடங்கு அதிகமான கெப்பாசிட்டியை கொண்ட ரெம்களாக இருக்கும். அதே மாதிரி ஹார்ட் டிஸ்க் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் பல டெராபைட்டுகளை கொண்ட ஹார்ட் டிஸ்காக அது இருக்கும். இவ்வாறு பவர்ஃபுல்லான இந்த மெஷினுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டமும் இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்கும். இந்த ஆபரேட்டிங் சிஸ்டத்துக்கு பல கம்ப்யூட்டர்களை மெயின்டைன் பண்ணக்கூடிய பவர் இருக்கும். அதுல கனெக்ட் ஆகக்கூடிய யூசர்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர் அந்த கம்ப்யூட்டர்ல இருக்கும். நாங்க போன கிளாஸ்ல மதர் போர்டு ஒன்றை கலட்டி அதுல இருக்கக்கூடிய போர்ட்ஸுகளை பார்த்த நேரம் உங்களுக்கு நினைவிருக்கும். லேண்ட் போர்ட்னு சொல்லி ஒன்று பார்த்தோம். அந்த லேண்ட் போர்ட்ல கனெக்ட் ஆகக்கூடிய நெட்வொர்க் வயர்களை சுவிட்ச்னு சொல்லக்கூடிய ஒரு டிவைஸ் மூலமாக சர்வரோட இணைச்சு வச்சிருப்பாங்க. அதன் மூலமாக எல்லா கம்ப்யூட்டரையும் கனெக்ட் ஆக்கக்கூடிய வசதி இந்த Server மிஷினுக்கு கிடைக்கும். அதுல கனெக்ட் ஆகக்கூடிய ஒவ்வொரு கம்ப்யூட்டரையும் ஒவ்வொரு யூசராக அந்த Server மிஷின் எடுத்து என்னென்ன கம்ப்யூட்டருக்கு என்னென்ன விதமான சர்வீசஸ்களை வழங்கணுமோ அந்த சர்வீஸ்களை மட்டும் அந்த Server மிஷின் அதுல கனெக்ட் ஆகக்கூடிய ஏனைய கம்ப்யூட்டர்களுக்கு வழங்கும். ஒரு உதாரணத்துக்கு 10 கம்ப்யூட்டர்களை கொண்டு இயங்கக்கூடிய ஒரு ஆபீஸ்ல ஒரு Server மிஷின்ல பிரிண்டர் ஒன்று இன்ஸ்டால் பண்ணப்பட்டு இருக்குதுன்னு சொன்னால் அந்த Server மிஷின்ல இருக்கக்கூடிய ஆபரேட்டிங் சிஸ்டம் மூலமாக அதுல இருக்கக்கூடிய 10 யூசருக்கும் பிரிண்ட் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டியை வழங்கவும் மேலும், அல்லது குறிப்பிட்ட 1-2 பேருக்கு மட்டும் பிரிண்ட் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டியை வழங்குறதுக்கும் மேலும். அதே மாதிரி அந்த Server கம்ப்யூட்டர்ல ஏதேனும் ஒரு சாஃப்ட்வேரை நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கொண்டு அதை 10 கம்ப்யூட்டருக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டியை வழங்குறதுக்கும் மேலும். பொதுவாக இந்த நடைமுறையை உங்களுக்கு பேங்குகள்ல போய் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நீங்க பேங்க்ஸுக்கு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நீங்க ஏதாலும் ஒரு கவுண்டர்ல போய் உங்களோட பணத்தை உங்களோட அக்கௌண்ட்டுக்குள்ள டிபாசிட் பண்ணினீங்கன்னு சொன்னால் அதுல பாவிக்கப்படக்கூடிய கம்ப்யூட்டர் மூலமாக அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டை டிபாசிட் பண்ணிட்டாங்க என்றால் அந்த இன்ஃபர்மேஷன் சர்வருக்குள்ள தான் சேவ் ஆகும். அதாவது அந்த பேங்க் கவுண்டர்ல யூஸ் பண்ணக்கூடிய யூசர் சேவ் ஆக்குறது அவரோட பர்சனல் கம்ப்யூட்டருக்குள்ள இல்ல, அவர் சர்வருக்குள்ள தான் சேவ் ஆக்குறாரு. அதனால தான் அந்த நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எந்த ஏடிஎம் மிஷினுக்குள்ள போய் நீங்க பணத்தை வித்ட்ரா பண்றாலும் உங்களால வித்ட்ரா பண்ணி கொள்ளக்கூடியதாக இருக்குது. எனவே ஒரு பர்சனல் கம்ப்யூட்டருக்கு நாங்க யூஸ் பண்ணக்கூடிய ஆபரேட்டிங் சிஸ்டம்களாக இருக்கக்கூடிய Windows 7, Windows 10, MS-DOS போன்ற ப்ரோக்ராம்கள்ல இருந்து இந்த Server கம்ப்யூட்டருக்கு பாவிக்கப்படக்கூடிய ஆபரேட்டிங் சிஸ்டம்கள் மிகவும் சக்தி வாய்ந்த ப்ரோக்ராம்களாக இருக்கும். விண்டோஸை பொறுத்தவரையில விண்டோஸ் Serverனு சொல்லி ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டம் இருக்குது. Linuxஐ பொறுத்தவரையில Linux Serverனு சொல்லி ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டம் இருக்குது. பொதுவாக நாங்கள் Windows 11 போன்ற ஆபரேட்டிங் சிஸ்டங்களுக்கு நாங்கள் 30-40 ஆயிரம் ரூபாய் செலவழிக்கிறதா இருந்தால் Windows Server போன்ற ப்ரோக்ராம்களுக்கு நாங்கள் லட்சக்கணக்கு கொடுத்து தான் வாங்க வேண்டி வரும். என்றால் அந்த ஆபரேட்டிங் சிஸ்டம் மிகவும் பவர்ஃபுல்லானதாக இருக்கும். பல கம்ப்யூட்டர்களை மேனேஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அந்த Server ப்ரோக்ராம்களுக்கு இருக்கும். இவ்வாறான ஆபரேட்டிங் சிஸ்டங்களுக்கு நாங்கள் Multi user operating system சொல்லி சொல்லுவோம்.
இதே மாதிரி நாங்கள் மூணாவதாக பார்க்க போகிற ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தோட டைப்பை பொறுத்தவரையில் இதுக்கு நாங்கள் மல்டி டாஸ்கிங் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னு சொல்லுவோம். மல்டி டாஸ்கிங் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை பொறுத்தவரையில் பொதுவாக நாங்கள் வீட்டில் பாவிக்கக்கூடிய பர்சனல் கம்ப்யூட்டரும் மல்டி டாஸ்கிங்குரிய வேலைகளை செய்யும். அதாவது ஒரு உதாரணத்துக்கு இன்டர்நெட்ல எடுக்கக்கூடிய சில நோட்ஸ் மூலமாக ஸ்கூல்ல உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக தரப்பட்ட ஒரு அசைன்மெண்ட்டை நீங்க மைக்ரோசாஃப்ட் வேர்டை பாவிச்சு செய்றீங்கன்னு சொல்லி நாங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த இடத்துல கம்ப்யூட்டர் ஒரே நேரத்துல ரெண்டு வேலையை செய்து, அதாவது ரெண்டு டாஸ்கை செய்து, முதலாவது டாஸ்க் என்னென்றால் இன்டர்நெட் மூலமாக உங்களோட தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய முறையில நீங்க சர்ச் பண்ணக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து தருது, அது ஒரு டாஸ்காக இருக்கும். இரண்டாவது மைக்ரோசாஃப்ட் வேர்டுன்ற அப்ளிகேஷன் மூலமாக நீங்க டைப் பண்ணக்கூடிய சூழல் அது உருவாக்கி தருது. அதாவது ரெண்டு விதவிதமான டாஸ்க்குகளை ஒரே நேரத்தில் கம்ப்யூட்டர் செய்து இவ்வாறு பல வேலைகளை ஒரே நேரத்தில் செய்யறதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆப்ரேட்டிங் சிஸ்டங்களுக்கு தான் நாங்கள் மல்டி டாஸ்கிங் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னு சொல்லுவோம். ஆப்ரேட்டிங் சிஸ்டம் டைப்புகளை பொறுத்தவரையில கடைசியாக நாலாவதாக நாங்கள் பார்க்க போகிற ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தோட டைப்புக்கு நாங்கள் ரியல் டைம் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னு சொல்லுவோம். இது என்னென்றால் சில குறித்த இயந்திரங்களை திறம்பட ஒர்க் பண்ண வைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஆப்ரேட்டிங் சிஸ்டம்களாக இருக்கும். அது அந்த குறித்த ஃபங்க்ஷனை மட்டும்தான் செய்யும். ஆனால் அது மிக திறமையான முறையில் அதை ஹேண்டில் பண்ணும். உதாரணத்துக்கு பேங்க்ல நாங்கள் போய் பணம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஏடிஎம் மிஷினை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அதுல 24 மணி நேரமும் அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ரன் ஆகி கொண்டு தான் இருக்கும். நாங்கள் எப்போ அந்த ஏடிஎம் மிஷினுக்குள்ள கார்டை செலுத்துறோமோ அந்த நேரத்தில் அது உயிர்ப்படையும். எங்களோட கார்டை போட்டு நீங்க என்ன செய்ய போறீங்கன்ற கேள்வியை கேட்கும். எங்களுக்கு தேவையான வேலைகளை நாங்கள் செஞ்சதுக்கு பிறகு எங்களோட கார்டை இஜெக்ட் பண்ணியும் தரும். இந்த ஏடிஎம் மிஷினுக்குள்ள போய் நாங்கள் டைப் பண்றதோ அல்லது படம் பார்க்கறதோ அல்லது பாட்டு கேட்கறதோ இல்லை, அது அந்த குறித்த வேலைக்காக மாத்திரம்தான் டிசைன் பண்ணப்பட்ட ஒரு மிஷினாக இருக்கும். இதுல உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆபரேட்டிங் சிஸ்டமும் அந்த குறித்த வேலையை மாத்திரம் செய்யக்கூடிய முறையில தான் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கும். எனவே இவ்வாறான ஆபரேட்டிங் சிஸ்டங்களுக்கு தான் நாங்கள் ரியல் டைம் ஆபரேட்டிங் சிஸ்டம்னு சொல்றோம். அதே மாதிரி எங்களோட கல்குலேட்டர் எடுத்து பார்த்துக்கொண்டோம்னு சொன்னாலும் நாங்கள் தேவையான நேரத்தில் கல்குலேட்டர் ஆன் பண்றோம், எங்களோட வேலையை செய்யறோம், வேலையை முடிச்சதுக்கு பிறகு நாங்கள் அதை ஆஃப் பண்ணி வைக்கிறோம். இந்த கல்குலேட்டரோட சம்பந்தப்பட்ட ஃபங்க்ஷன்களை பொறுத்தவரையில இதை மெத்தமெட்டிக்கல் கல்குலேஷன்களோட சம்பந்தப்பட்ட விடயங்களுக்காக மாத்திரம்தான் பாவிக்க முடியுமே இல்லாம டைப் பண்றதுக்காகவோ அல்லது வாய்ஸ் ரெக்கார்ட் பண்றதுக்காகவோ பாவிக்கப்பட முடியாது. எனவே இந்த கல்குலேட்டர்ல அடங்கி இருக்கக்கூடிய ஆபரேட்டிங் சிஸ்டத்தை பொறுத்தவரையில ஒரு குறித்த வேலைக்காக மாத்திரம் டிசைன் பண்ணப்பட்ட இந்த ஆபரேட்டிங் சிஸ்டத்துக்கு தான் நாங்க ரியல் டைம் ஆபரேட்டிங் சிஸ்டம்னு சொல்றோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த விடயங்கள் எல்லாம் தான் நாங்கள் இன்றைய கிளாஸ்ல பார்த்த விடயங்களாக இருக்கும். அடுத்தது நாங்கள் மிக முக்கியமான ஒரு விடயம் ஒன்றை பார்க்கணும். அதாவது ஆபரேட்டிங் சிஸ்டத்தோட சம்பந்தப்பட்ட முக்கியமான சில சர்வீஸ்களை பற்றி பார்க்கணும். அந்த சர்வீஸ்களில் சம்பந்தப்படுகின்ற டிவைஸ்களை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஆபரேட்டிங் சிஸ்டத்துக்குரிய பாடங்கள் முடிவுக்கு வரும். நாங்கள் அடுத்த கிளாஸ்ல சந்திப்போம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.